வணக்கம் ஐயா.
வணக்கம். முதல் சுற்றுல சில அணிகள் வந்து மூன்று எழுத்து சொற்களை கண்டுபிடிக்க கொஞ்சம் தடுமாறினாங்க. ஆனால் அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு இவ்வளோ எளிதான சொல் நம்ம எப்படி கண்டுபிடிக்காம விட்டோம் அப்படின்னு தான் தோணுச்சு. இப்போ நீங்கள் மூன்று சொற்களையும் கண்டுபிடிக்க முடியும்னு நம்புறீங்களா?
நம்புறேன்.
பத்து பத்து பத்தா?
பார்க்கலாம்.
நான்கு எழுத்து சொற்கள். முதல் வாய்ப்பு, திரையை பாருங்க.
நரம்பு.
நரம்பு.
நாணம்.
நான்கு எழுத்து. நம்ம அக்கா என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். என்னது தெரியலையா?
தெரியல.
மற்ற மாணவர்கள் ஏதாவது?
நடனம்.
நடனம். நாடகம் இல்லை, இது குறில் இல்லையா? நடனம். அதை சொல்லியிருந்தா மதிப்பெண் கிடைச்சிருக்கும். பரவாயில்ல. இப்ப இரண்டாவது சொல்ல முயற்சி பண்ணி பார்ப்போமா? இரண்டாவது சொல்லுக்கான முதல் எழுத்து திரையில்.
இரக்கம்.
அது ஐந்து எழுத்து.
இயல்பு.
இயல்பு ரொம்ப அழகான சொல். நாங்க ரொம்ப எளிமையா தான் கொடுப்போம்னு எங்களை நம்பணும். என்ன இன்பம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இன்பம்.
எங்க பார்ப்போம். இரண்டு. இதை விட எளிமையா எப்படி கொடுக்கறது இல்லை? சரி, இப்போ இறுதி வாய்ப்பு உங்களுக்கு, அதை முயற்சி செஞ்சு பார்ப்போம்.
அன்னம்.
அன்னம்.
அண்ணன்.
அண்ணன். ஏன் அவ்வளோ சந்தேகத்தோட சொல்ற? நல்ல சொல் தானே அண்ணன்.
அருமை.
அது மூன்று எழுத்து சொல். ம், கொஞ்சம் கடினமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்லுன்னு பார்ப்போம். அடுத்த முறை முயற்சி செய்யுங்க. சரியா? உங்களுடைய பங்கு பெறுதலை பாராட்டுகிறோம்.